அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் நாம் அவசியம் செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அய்யாமுல் ஃபீலுடைய நாட்கள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பிறை 13, 14, 15 இந்த தினங்களை தான் வெள்ளை தினம், அதாவது அய்யாமுல் ஃபீலுடைய தினமாக கருதப்படுது. இந்த 3 நாட்களில் நம்ம ஒவ்வொரு மாதமுமே நம்ம அய்யாமுல் ஃபீலுடைய நோன்பை நோற்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அய்யாமுல் ஃபீலுடைய துஆவை நம்ம ஒரு முறையாவது ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இரு உலகிலுமே நம்ம அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். ஏன்னா அய்யாமுல் ஃபீலுடைய நோன்பிற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அய்யாமுல் ஃபீலுடைய துஆவை நம்ம ஓதணும் அப்படின்னா அதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த அய்யாமுல் ஃபீலுடைய துஆவினுடைய சிறப்பை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே போய் பார்த்துட்டு வாழ்நாளில் ஒரு முறையாவது இதை நீங்கள் ஓதி பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவை பாருங்கள், அதில் எவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த துஆவை ஓதுனா அவ்வளவு பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த துஆவை நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா மவுத்து வரைக்கும் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவானா. அந்த அளவு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு துஆ. கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. இந்த ஒரு துஆவை நான் ஓதி காட்டியும் நான் உங்களுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓத தெரியாதவங்க அதை காதில் கேட்டால் கூட இத்தனை சிறப்புகள் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த துஆவை வாழ்நாளில் ஒரு முறை ஓதுறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. எனவே ஒவ்வொரு மாதமும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பிறை 13, 14, 15 இரவில் ஒரு முறையாவது பார்த்து நீங்கள் ஓதிடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நீங்கள் உங்களோட தேவைகளை கேட்க மறந்துட்டா கூட அல்லாஹ் உங்களுக்கு தேவைகளை கண்டுபிடிச்சு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் உங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு மாதமும் இதை ஓதும்போது வளமாக மாறிடும். நீங்கள் இப்போ அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய எந்த துன்பமும் உங்களோட வாழ்க்கையில் இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் இதை தொடர்ந்து 3 நாட்கள் இரவில் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருங்க. கண்டிப்பாக உங்களோட விதியை கூட இது மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. எனவே இன்று இரவில் இருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் 3 இரவில் கட்டாயம் இந்த துஆவை பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. நிறைய சிறப்புகளும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரபி தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்து ஓதிடுங்க. இதோடு சேர்த்து இந்த அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் ஒவ்வொரு மாதமும் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய 6 மகத்துவமான திக்ரை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த 6 திக்ருமே ரொம்ப ரொம்ப சிறந்த திக்ருகள். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திக்ரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டாலே அல்லாஹ் உதவி செய்வான். இந்த ஆறையுமே சேர்த்து நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திக்ரு. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ரையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை இன்றிலிருந்து தொடங்கி 3 நாட்கள் ஓதிடுங்க. அதாவது இன்றைக்கு இரவில் ஐயாமுல் ஃபீலுடைய துவா ஒரு முறை, இதில் இருக்கக்கூடிய திக்ருகள் மொத்தத்தையும் சேர்த்து நீங்கள் 3 முறை ஓதுங்க. இதையே நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு எதெல்லாம் நடக்கணுமோ, எந்த தேவையெல்லாம் இருக்குதோ அத்தனை தேவைகளையும் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக இந்த வருஷம் பூரா நீங்கள் கேட்குற துவாக்களை எல்லாம் கபூலாக்கிட்டே வருவான். அப்படிப்பட்ட 6 திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 6 திக்ருகளையுமே உங்களுக்கு நான் அரபு தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அரபி தெரியல அப்படிங்கிறதுக்காக இந்த அமல்களை நீங்கள் விட்டுற வேணாம். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நான் ஓதி காட்டுறேன். முதல் திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி. நபியவங்க நமக்கு அதிகமான நன்மையும் பலனும் இருக்குது, இதை அன்றாடம் ஓதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா தம்ஜீத், மூன்றாம் கலிமா. இந்த கலிமாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு நன்மை இருக்குது, தர்மம் செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும், இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த திக்ரையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான கலிமா. இந்த நான்காம் கலிமாவையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. வானம் பூமிக்கு இடையில இருக்கக்கூடிய அத்தனையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த கலிமாவை நீங்கள் இன்றைக்கு 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற அற்புதமான இஸ்திக்ஃபார், துஆ கபூலாகக்கூடிய இஸ்திக்ஃபார் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது. இந்த பெயரை கொண்டு கேட்டால் நமக்கு துஆக்கள் கபூலாகும். அதோடு இஸ்திக்ஃபாரோடு சேர்த்து இந்த பெயர் இருக்கும்போது இன்னும் ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நபி அவர்கள் அன்றாடம் ஓதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு துஆ அப்படின்னா அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹதினி வாஃபினி வர்சுக்னி. அல்லாஹ்வே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, இன்னும் எனக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, இன்னும் எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக. ஆஃபியத் அப்படிங்கிறது ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பொருந்தி ஒரு வார்த்தை அப்படின்னா அது ஆஃபியத் அப்படிங்கிறது தான். அதையும் நம்ம கேட்டுக்கிறோம். வர்சுகுனி, என் மீது ரிசுக்கை பொழிவாயாக. அற்புதமான ஒரு திக்ரு. இதை நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்றைய தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் 3 முறை ஓதுங்க. ஏன்னா இந்த அய்யாமுல் ஃபீலுடைய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த நாட்கள். அதுவும் பராத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம இது போல் துஆக்களை ஓதும்போது அல்லாஹ் கபூலாக்கி வச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இதை கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. நீங்கள் தேடுற எல்லா விஷயத்தையும் தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ. எனவே இன்றைக்கு நீங்கள் இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய சலவாத்து தான் தரூதே இப்ராஹிம் சலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தையும் இன்றைய தினத்தில் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த சலவாத்தை மட்டும் நம்ம தனியாக ஓதனாலே நமக்கு அல்லாஹ் உடனே பதில் தருவான். ஏந்திய கைகளை வெறும் கையோட விடவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு செலவாத். இந்த செலவாத்தை நீங்கள் கண்டிப்பாக ஓதிட்டு உங்களோட தேவைகளை கேட்க மறந்துடாதீங்க. நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த 6 திக்ருமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திக்ரு. ஏன்னா இந்த 6மே துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்டது தான். நம்மளோட தேடல்கள் அனைத்திற்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு திக்ருகள் தான். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை ஓதுனாலே நமக்கு போதுமானது. இது ஆறையுமே சேர்த்து அதுவும் இன்றைய தினத்தில் நீங்கள் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த 6மே துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் ஐயாமுல் ஃபீலுடைய தினம் முடிவதற்குள்ள நீங்கள் எப்படியாவது இரவு நேரத்தை பயன்படுத்தி ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி இந்த 6 திக்ரையும் 3 முறை ஓதிடுங்க. ஐயாமுல் ஃபீலுடைய துஆவையும் நீங்கள் பார்த்து ஒரு முறை ஓதிட்டு மறக்காமல் இந்த வருஷத்தில் உங்களுக்கு எது நடக்கணுமோ அதை கேட்டுருங்க. என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கேட்டுருங்க. என்னத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டுருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் உங்களுக்கு ஏராளமான நன்மைகளையும் கொடுப்பான். உங்களோட பாவங்கள் அனைத்தையுமே மன்னிச்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை இன்றிலிருந்து தொடங்கி 3 நாட்கள் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.